ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆழ்மனதின் அற்புத சக்தி அந்த புத்தகத்தினுடைய ஃபோர்த்து அத்தியாயம், நாலாவது பார்ட்டு, பண்டைய காலங்களில் மனோதத்துவ முறையில் சிகிச்சை. ஆல்ரெடி வந்து இன்ட்ரோடக்ஷன், அப்புறம் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஃபோர்த் ஒன் பார்க்கலாம். ஓகேவா? I hope உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். பண்டைய காலங்களில் மனோதத்துவ முறையில் சிகிச்சை. ஆதி காலத்திலிருந்தே மனிதர்கள் தங்கள் உடலின் உணர்வுகளை மீட்டு அனைத்து உறுப்புகளையும் இயங்கச் செய்யும் குணமாக்கும் சக்தியானது தன்னுள் எங்கோ இருந்து வந்ததாக நம்பினார்கள். இந்த விசித்திர சக்தியை சில நிபந்தனைகளுக்கு கீழ் செயலாக்கி மனித துயரங்களை நீக்கிவிட முடியும் என்று நம்பினார்கள். அனைத்து நாடுகளின் வரலாற்றிலும் இதை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்த அத்தாட்சிகள் உள்ளன. ஆரம்ப வரலாறு மனிதர்களை தன் வசப்படுத்தி நல்லதற்காகவோ தீய விஷயங்களுக்காகவோ உபயோகிப்பது மற்றும் நோய்வாய்ப்பட்டவரை குணமாக்கக்கூடிய இத்தகைய மர்மமான சக்தி மதகுருக்கள் மற்றும் புனிதத்தன்மை கொண்ட மனிதர்கள் சிலரிடமே இருந்ததாக கூறப்பட்டது. நோய்வாய்ப்பட்டவரை குணமாக்கும் சக்தி நேரடியாக கடவுளிடமிருந்தே பெறப்பட்டது என்றும் இதனை செயலாற்றும் முறை உலகெங்கிலும் உள்ள நாடுகளில் வெவ்வேறு விதமாக இருந்தது என்று நம்பப்பட்டது. பூஜைகள் செய்வது, தாயத்துகள், மோதிரங்கள் அணிவது, சிலைகள் மற்றும் படங்களை பூஜிப்பது, கைகளை உபயோகித்து குணமாக்குவது என பல்வேறு உருவங்கள் பெற்றது இந்த சிகிச்சை முறைகள். உதாரணமாக கோவில் பூஜாரிகள் பழங்காலத்தில் நோய்களுக்கு மருந்துகள் கொடுத்தும் அவர்களை வசியப்படுத்தும் வகையில் பேசி உறங்க வைத்து கடவுள் அவர்களை கனவில் வந்து குணப்படுத்துவார் என்று கூறினர். பல நிவாரணங்கள் தொடர்ந்தன. இவை அனைத்தும் ஆழ் மனதிற்கான ஆலோசனைகளே என்பது வெளிப்படையான உண்மை. இது போன்ற சில மர்ம சடங்குகளை முடித்த பின் விசுவாசிகள் தங்கள் கனவில் கடவுளை காண்பார்கள். அதாவது அவர்கள் தங்களுக்கு சொல்லப்பட்ட சில விதிமுறைகளை கேட்டு அதன்படி செய்திருந்தால். பல்லிகளை புதைச்செடிகளில் இருந்து எடுக்கப்படும் ஒருவித பிசின் மற்றும் சில ரசாயனங்களுடன் சேர்த்து திறந்த வெளியில் பிறையின் ஒளியில் வைத்து நன்றாக பொடி செய்யும்படி சொல்லப்பட்டார்கள். இந்த கோரமான செயல்முறையை பின்பற்றிய பலர் குணமடைந்ததாக சொல்லப்படுகிறது. இதிலிருந்து தெளிவாக தெரிவது என்னவென்றால், இப்படிப்பட்ட வினோதமான முறையில் உதவும் கருத்துக்களை இந்த மனிதர்கள் தங்கள் ஆழ் மனத்தில் ஏற்றுக்கொண்டு தங்கள் கற்பனைக்கு சக்தி அளிக்கிறார்கள். உண்மையில் இந்த சிகிச்சை முறையில் ஆழ் மனதே குணமாக்கும் வைத்தியர். நம்பகமான மருத்துவத்திறன் தோல்வியடைந்த பல இடங்களிலும் இந்த பயிற்சியற்ற வைத்தியர்கள் குறிப்பிடத்தக்க விளைவுகளை கண்டுள்ளனர். இது சிந்திப்பதற்கு இடம் தருகிறது. உலகில் உள்ள இத்தகைய சிகிச்சையாளர்கள் எப்படி இந்த நிவாரணங்களை சாத்தியமாக்குகிறார்கள்? இவை அனைத்திற்கும் ஒரு பதில் என்னவென்றால், நோய்வாய்ப்பட்டவரின் குருட்டு நம்பிக்கை அவரது ஆழ் மனதில் உள்ள குணமாக்கும் சக்தியை விடுவிப்பதுதான். சொல்லப்பட்ட நிவாரணிகளும் அவற்றை செயலாக்கும் முறைகளும் விசித்திரமாகவும் அற்புதமாகவும் நோயாளியின் கற்பனையை தூண்டி அவரை ஒரு உணர்ச்சிபூர்வ நிலைக்கு கொண்டு செல்கின்றன. நோயாளியின் இந்த மனநிலை ஆரோக்கியத்திற்கு பரிந்துரை வழங்க உகந்ததாக இருந்து ஆழ்மனதாலும் உணர்மனதாலும் ஏற்கப்படுகின்றன. அடுத்த பகுதியில் இதை பற்றி விலாவரியாக பார்க்கலாம்.
நெக்ஸ்ட், பைபிள் கூறும் ஆழ்மனதின் பயன்பாடு. நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது எவற்றை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளையே பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். இந்த வாக்கியத்தில் உள்ள கால வேறுபாட்டை கவனியுங்கள். உத்வேகம் பெற்ற இந்த எழுத்தாளர் நமது ஆசைகள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டதாக நம்பச் சொல்கிறார். அது ஏற்கனவே செயலாக்கப்பட்டு முடிந்துவிட்டது. மேலும் அது எப்படி நடைபெறுகிறது என்பதை உணர்வது மட்டுமே எதிர்காலத்தில் நிகழும் என்று சொல்கிறார். இந்த முறையில் வெற்றி ஒரு எண்ணத்தை, கருத்தை, ஏற்கனவே நம் மனதில் படிந்துள்ள காட்சிகளை உண்மையென்று நாம் ஏற்றுக்கொள்ளும் உறுதியான நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. மனதின் பகுதியில் ஏதேனும் ஒன்று ஒரு பொருளாக இடம்பெற வேண்டுமானால் அது ஏற்கனவே அங்கு இருப்பதாக நம்புவதன் மூலமே நிகழும். இங்கு சில சூட்சம வார்த்தைகளை பயன்படுத்தி சரியாக ஒரு குறிப்பிட்ட திசையில் ஆழ்மனதின் ஆக்கப்பூர்வ சக்திகளை செலுத்தி நீங்கள் அடைய விரும்புவதை நிஜ வாழ்வில் பெற உங்கள் ஆழ்மனதின் ஆலோசனை பதிக்கலாம். உங்களுடைய எண்ணம், குறிக்கோள், திட்டம் என்பது ஒருவரின் கையைப் போல, இதயத்தைப் போல மிகவும் உண்மையானது. இந்த பைபிளின் யுத்திப்படி உங்கள் மனத்திலிருந்து நிபந்தனைகள், சூழ்நிலைகள் மற்றும் எதிர்மறையான நிச்சயமற்ற சூழ்நிலையை உருவாக்கக்கூடியவற்றை முழுமையாக வெளியேற்ற வேண்டும். நீங்கள் மனதில் விதைக்கும் விதையின் அமைதி குலையாமல் வளரவிட்டால் அது கண்டிப்பாக குறைகள் எதுவும் இல்லாமல் வளர்ந்து பலன் என்னும் பழத்தை கொடுக்கும் என்பது உறுதி. இயேசு முன்வைத்த ஒரே நிபந்தனை நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் நம்புவதைப் போலவே நடக்கும் என்று மீண்டும் மீண்டும் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு விதமான விதையை மண்ணில் விதைத்தால் அதே இனச்செடிதான் வளரும் என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. இதுதான் விதி. விவசாயத்தில் வளர்ச்சியின் நியதி. ஒரு இன விதையை விதைத்தால் அதே இன செடிதான் வளரும். நீங்கள் சிந்திக்கும் விதம், உங்கள் மனநிலை, ஆழ் மனதின் உறுதி, மேலும் உங்கள் உணர் மனதினால் உண்மை என்று ஏற்றுக்கொள்ளப்படும் யோசனைகள் ஆழ் மனதில் பதிந்து செயல்பட்டு வெளிப்படும் என்று அறிந்து கொள்வது ஆகியவை பைபிளில் நம்பிக்கை என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை என்பது உங்கள் காரண அறிவும் புலன்களும் இல்லை என்று ஏற்க மறுக்கும் விஷயங்களை உண்மை என்று ஏற்றுக்கொள்வதுதான். அதாவது நீங்கள் செய்ய வேண்டியது பகுத்தறியும் காரண அறிவை அடைத்து உங்கள் ஆழ்மன சக்தியை நாடும் மனப்பாங்கை நம்பிக்கையுடன் செயல்படுத்துவதுதான். பைபிளில் அதிகாரத்தில் இந்த யுத்தியை பயன்படுத்தி ஒரு அருமையான நிகழ்வு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். உங்கள் நம்பிக்கை போல் அமையட்டும் என்று அவரது வாக்கில் அந்த கண் பார்வை இல்லாத மனிதர்களின் ஆழ் மனதை ஒத்துழைக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார் இயேசு. அவர்களது நம்பிக்கை பெரிய எதிர்பார்ப்பு, உள்ளுணர்வு, மன உறுதி, மன தம் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும் என்றும் ஏதேனும் அற்புதம் நடக்கும் என்பதுதான் அது. இது எல்லா மதத்தினரும் காலங்களால் கௌரவிக்கப்பட்டு உபயோகப்படுத்தும் சிகிச்சை முறை. யாரும் அறியாதவாறு என்கிற வார்த்தை மூலமாக இயேசு புதிதாக குணமானவர்கள் அவர்கள் எப்படி குணமடைந்தார்கள் என்பது பற்றி யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று சொன்னது அவர்கள் நம்பிக்கையற்றவர்களுடைய ஏளனத்திற்கும் விமர்சனங்களுக்கும் ஆளாக நேரிடும் என்பதால்தான். மேலும் தங்கள் ஆழ்மனதிலிருந்து பயம், சந்தேகம் மற்றும் பதற்றம் போன்ற எண்ணங்களை இயேசுவின் கைகளில் கொடுத்து அதனால் தாம் பெற்ற பலன்களை இழக்க நேரிடலாம். அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகளும் வெளியேறின. நோயாளிகள் இயேசுவிடம் வந்தபோது அவர்களது நம்பிக்கையுடன் ஆழ்மனதில் குணமாக்கும் சக்தியை அவர் அறிந்ததினால் இருந்த நம்பிக்கையும் ஒன்று சேர்ந்து அவர்களை குணப்படுத்தியது. அவர் கட்டளையிட்டதை உண்மை என்று உள்ளுக்குள் அறிந்திருந்தார். அவரிடம் உதவி நாடி வந்தவர்களின் ஆழ் மனதில் பதிந்திருந்த எதிர்மறையான எண்ணங்களை மாற்றி அமைக்கும் சக்தி ஆழ் மனதிற்கு உண்டு என்று அவருக்கு இருந்த அமைதியான உள்ளுணர்வும் பலன் அளித்தது. நோயாளிகளின் ஆழ் மனதிற்கு அவர் விடுத்த கோரிக்கை, அவரது கட்டளை, அத்துடன் அவரது விழிப்புணர்வு உணர்வு மற்றும் ஆழ்மனதின் சக்தியால் பலன் காண முடியும் என்ற நம்பிக்கையே அவரை அதிகாரத்துடன் பேச வைத்தது.
சக்தி இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாம் வந்து ஆல்ரெடி முதல் 3 பாகம் வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி, கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற விஷயங்களெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்குது. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ அதில் போய் நான் இப்போ இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா அந்த அமேசான் அந்த புக்கோட இது வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா அதில் போய் நீங்கள் வந்து பே பண்ணி அந்த புக்கை வந்து வாங்கிக்கலாம், ஓகேவா? அடுத்த உலகெங்கும் உள்ள கோவில்களில் நிகழ்ந்த அற்புதங்கள். அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா, ஐரோப்பா என உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள கோவில்களில் சிகிச்சைகள் நடந்துள்ளன என்பது அனைவரும் அறிந்த நிரூபிக்கப்பட்ட உண்மை. நான் ஜப்பானில் உள்ள பல கோவில்களுக்கு சென்றுள்ளேன். டைபூட்சு என்னும் இடத்தில் உலக பிரசித்தி பெற்ற கோவில் ஒன்றில் 42 அடி புத்தர் சிலை ஒன்று உள்ளது. கைகள் மடக்கிய நிலையில் உள்ள அந்த சிலையில் அவரது முகம் பரவசத்தில் ஆழ்ந்த நிலையில் இருக்கும். அவருக்கு கிரேட் புத்தர் என்று பெயர். இங்கு சிறியவர்கள் பெரியவர்கள் என்று அனைவரும் வந்து வழிபட்டு அவரது காலடியில் காசு, பழங்கள், அரிசி, ஆரஞ்சு என்று பலவித பொருட்களை காணிக்கையாக வழங்குவதை பார்த்தேன். மெழுகுவர்த்திகள், ஊதுபத்திகள் ஏற்றப்பட்டு விண்ணப்பங்களை மனிதர்கள் பிரார்த்தனையாக தருவதை பார்த்தேன். எனக்கு அந்த இடத்தை சுற்றி காட்டிய கைடு ஒரு சிறுமி சில மந்திரங்களை முணுமுணுத்து அவரது காலடியில் 2 ஆரஞ்சு பழங்களை காணிக்கையாக வைத்தாள் என்று எனக்கு விளக்கினாள். அவள் ஒரு மெழுகுவர்த்தியையும் ஏற்றினாள். அவள் தன் குரலை இழந்திருந்தாள். அது அந்த கோவிலில் திரும்ப கிடைத்தது. அதற்கு அவள் புத்தருக்கு நன்றி கூறிக்கொண்டிருந்தாள். அவள் சில சடங்குகளை செய்து உண்ணாமல் விரதம் இருந்து சில காணிக்கைகளை கொடுத்தாள். புத்தர் அவள் குரலை மீட்டுக் கொடுப்பார் என்று எளிமையான நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. இவை அனைத்தும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி அவள் மனதை அந்த நம்பிக்கையின் பக்கம் நடத்தி சென்றது. அவள் ஆழ்மனம் அந்த நம்பிக்கைக்கான பலனை அளித்தது. இந்த கற்பனை சக்தி மற்றும் கண்மூடித்தனமான நம்பிக்கை இவற்றினால் பலனடைந்த காசநோயால் பாதிக்கப்பட்ட என்னுடைய உறவினர் பற்றிய கதையை சொல்கிறேன். அவரது நுரையீரல் மிகவும் மோசமாக நோயுற்று இருந்தது. அவர் மகன் அவருக்கு சிகிச்சை அளிக்க முடிவு செய்தான். அவன் மேற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள பெர்த் நகரத்தில் இருந்த தன் வீட்டிற்கு வந்து அங்கு வாழ்ந்து வந்த தன் தந்தையிடம் ஐரோப்பாவில் இருந்த கோவில்களிலிருந்து திரும்பிய சாமியார் ஒருவரை சந்தித்ததாக கூறினான். அந்த சாமியார் புனித சிலுவையின் ஒரு துண்டை அவனுக்கு விற்றிருந்தார். அவன் அந்த சாமியாருக்கு $500 சமமான பணம் கொடுத்ததாக கூறினான். இந்த மனிதன் உண்மையிலேயே நடைபாதையிலிருந்து ஒரு மரத்துண்டை எடுத்து ஆசாரியிடமிருந்து சென்று அதை ஒரு வளையத்தில் இட்டு நிஜமானது போல் தோன்றச் செய்தான். அவன் தன் தந்தையிடம் இந்த வளையத்தில் இருந்த சிலுவையை தொட்டதினால் பலர் குணமடைந்திருக்கின்றனர் என்று கூறினான். அவன் தன் தந்தையின் கற்பனைக்கு தீயூட்டியதால் அந்த பெரியவர் அதை அவன் கையிலிருந்து பிடுங்கி தன் நெஞ்சோடு அழுத்தி அமைதியாக ஒரு பிரார்த்தனையை செய்து உறங்கச் சென்றார். மறுநாள் காலை அவர் குணமடைந்தார். மருத்துவமனை பரிசோதனைகள் அனைத்தும் பொய்த்து போயின. நடைபாதையிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த மரத்துண்டு அவரை குணப்படுத்தவில்லை என்று உங்களுக்கு தெரியும். அவரது கற்பனை அதிக அளவில் வளர்ந்து அவருக்கு ஒரு நம்பிக்கையான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி அவர் நல்ல விதமாக குணமடைய வழிவகுத்தது. கற்பனை நம்பிக்கையுடன் சேர்ந்து குணமடையச் செய்தது. அந்த அப்பாவிற்கு அவர் ஏமாற்றப்பட்டார் என்று தெரியாமலே போனது. அவருக்கு தெரிந்திருந்தால் அவர் நிலைமை முன்பிருந்த நிலைமைக்கு திரும்பியிருக்கும். அவர் 15 வருடங்கள் கழித்து 89 வயதில் இறக்கும் சமயம் வரை முற்றிலுமாக குணமாகி நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தார். வந்து இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ அதில் போய் நான் இப்போ இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா அந்த அமேசான் அந்த புக்கோட இது வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா அதில் போய் நீங்கள் வந்து பே பண்ணி அந்த புக்கை வந்து வாங்கிக்கலாம், ஓகேவா?
நெக்ஸ்ட்டு, பிரபஞ்சம் முழுவதும் போற்றப்படும் ஒரு சிகிச்சை முறை. உலகத்தில் பலவித சிகிச்சை முறைகள் பல நோய்களை குணப்படுத்தும் அற்புதம் அனைவரும் அறிந்த உண்மை. அதனால் இந்த முறைகள் அனைத்திற்கும் அடிப்படையான ஒரு கரு இருக்க வேண்டும் என்றால் அதுவே நம் ஆழ்மனம். அது குணப்படுத்த பயன்படுத்தும் முறை நம்பிக்கை. மீண்டும் ஒரு முறை இந்த அடிப்படை உண்மைகளை நினைவு கூறலாம்.
முதலாவது, மனதின் செயல்பாடுகளைக் கொண்டு மனதை ஆழ்மனம், உள்மனம், புறமனம் என வேறுபடுத்துகிறோம். இரண்டாவது, ஆழ்மனம் எப்பொழுதும் கருத்துக்களை ஏற்கும் நிலையில் உள்ளது. மேலும் உங்கள் ஆழ்மனம் உங்களது உடலின் அசைவுகள் மற்றும் உணர்வுகளை நேரடியாக கட்டுப்படுத்துகிறது. நோயின் எந்த அறிகுறியையும் நம்மால் ஆழ்மனதை வசப்படுத்தி அதில் அது பற்றிய கருத்தை விதைப்பதால் உண்டாக்க முடியும் என்று நான் கூறுவதை இந்த புத்தகத்தை படிப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் என நினைக்கிறேன். உதாரணத்திற்கு, வசப்பட்டிருக்கும் ஒரு மனிதனுக்கு சொல்லும் கருத்தினால் அதிக காய்ச்சலோ குளிர் ஜுரமோ வருவதற்கு வாய்ப்புண்டு. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவனின் ஆழ் மனதிற்குள் ஒரு கருத்தை விதைத்து அப்படியே நடக்கும்படி செய்ய முடியும். ஒரு கோப்பையில் நீரை நிரப்பி அவனது மூக்கின் அருகில் கொண்டு சென்று இதில் மிளகு நிறைந்துள்ளது, முகர்ந்து பாருங்கள் என்று சொன்னால் அந்த மனிதன் தும்மத் தொடங்குவான். அவனை தும்மச் செய்தது எது? கோப்பையிலிருந்த நீரா அல்லது உங்கள் கருத்தா? ஒரு மனிதன் தனக்கு ஒருவித புல் வகை ஒப்புக்கொள்ளாது என்றால் ஒரு காகித பூவை அவன் முன் வைத்து மனம் வசப்பட்ட நிலையில் அந்த பூ அவனுக்கு ஒவ்வாத வகை என்ற கருத்தை விதைக்க அந்த மனிதனின் உடலில் அதற்கேற்ப அறிகுறிகள் ஏற்படும். இதிலிருந்து நோயின் காரணம் மனதில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நோயின் சிகிச்சையையும் மனதிலேயே செய்ய முடியும். எலும்புகளையும் தசைகளையும் இயக்குவதன் மூலம் நோய் நீக்குதல், உடலியக்கம் மூலம் நோய் நீக்குதல், இயற்கை வழி மருத்துவம் மற்றும் மதங்களின் நம்பிக்கைகளின் மூலம் குணமாக்குதல் என உலகெங்கிலும் பல குறிப்பிடத்தக்க முறைகள் உள்ளன என்பதை நீங்கள் உணரலாம். ஆனால் இதில் அனைத்திலுமே குணமாகும் ஆற்றல் ஆழ்மனதிற்கே உண்டு என்பது தெளிவாக தெரிகிறது. சவரம் செய்து கொள்ளும் பொழுது ஏற்படும் ஒரு காயம் எப்படி தானாக குணமாகிறது என்பதை கவனியுங்கள். அதற்கு மிக சரியாக தெரியும். மருத்துவர் காயத்திற்கு கட்டுப்போட்டு இயற்கை குணப்படுத்தும் என்கிறார். இயற்கை ஆழ்மனதின் விதிமுறையை குறிக்கிறது. சுய பாதுகாப்பு. இயற்கையின் முதல் விதி தன்னைத்தானே காத்துக்கொள்வது. உங்களது வலிமையான உள்ளுணர்வு தான் அனைத்து சுய ஆலோசனைகளில் சக்தி வாய்ந்தது. அடுத்து முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்கள். உலகத்தில் பல்வேறு தரப்பினர் முன்வைக்கும் பல பிரார்த்தனை சிகிச்சை முறைகளையோ மத சிகிச்சை முறைகளையோ பரிசீலனை செய்தல் என்பது கடினமானதாகவும் லாபமில்லாததாகவும் இருக்கும். நல்ல பலன்கள் தருவதால் அவரவர்கள் முறையே சரியானது என்று அவர்கள் கூறலாம். இந்த பகுதியில் விளக்கப்பட்டுள்ளது போல் அது உண்மையாக இருக்க முடியாது. பலவிதமான சிகிச்சை முறைகள் இருப்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஆஸ்திரிய நாட்டைச் சேர்ந்த பிரான்ஸ் அண்டன் மெஸ்மர் என்பவர் பாரிஸ் நகரத்தில் காந்தத்தை பிரயோகித்து உடலில் உள்ள நோய்களை அற்புதமாக குணமாக்க முடியும் என்று கண்டுபிடித்தார். அவர் கண்ணாடி மற்றும் உலோகங்கள் கொண்டும் நோய்களை குணமாக்கினார். அவர் இந்த முறை சிகிச்சையை கைவிடுத்து மிருக காந்தம் என்ற முறையினால் குணப்படுத்தினார். இதில் மருத்துவர்களிடமிருந்து நோயாளிக்கு பொருள் இடம் மாற்றப்படும் என்று விளக்கினார். அது முதல் வசப்படுத்தும் முறை கொண்டு நோயை குணப்படுத்தினார். அந்நாளில் அதற்கு மெஸ்மரிசம் என்று பெயர். மற்ற மருத்துவர்கள் அவர் குணப்படுத்துவது ஆழ்மனதிற்கு அவர் அளிக்கும் பரிந்துரைகள் மூலம் மட்டுமே, வேறு எதனாலும் இல்லை என்று கூறினார்கள். உளவியல் நிபுணர்கள், உளவியலாளர்கள், கரப்பெர்த்தார்கள், மருத்துவர்கள், அனைத்து தேவாலயங்கள் போன்ற குழுக்கள் அனைத்துமே ஆழ்மனதில் பொதிந்திருக்கும் உலகளாவிய சக்தியை உபயோகித்து குணமாக்குகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் கோட்பாடு காரணமாகவே நோய்கள் குணமாகிறது என்று கூறலாம். அனைத்து சிகிச்சை முறைகளும் நம்பிக்கை என்று அழைக்கப்படும் ஒரு நிச்சயமான நேர்மையான மனதின் அணுகுமுறை, சிந்திக்கும் முறையால் ஏற்படுகிறது. குணப்படுத்தும் ஆற்றல் என்பது ஒரு நம்பிக்கையான எதிர்பார்ப்பினால் ஏற்படுகிறது. நம்பிக்கையான எதிர்பார்ப்பு ஒரு சக்தி வாய்ந்த பரிந்துரையாக ஆழ் மனதில் செயல்பட்டு குணப்படுத்தும் ஆற்றலை வெளியிடுகிறது. ஒரு மனிதனின் நோய் குணமாவது மற்றவனின் குணமாகும் விதத்திலிருந்து மாறுபட்டதல்ல. அவனுக்கென்று ஒரு கோட்பாடு இருக்கும். குணமாவதற்கு ஒரே ஒரு முறைதான் உள்ளது, அது நம்பிக்கை. குணமாக்கும் சக்தி ஒன்றுதான் உள்ளது, அது நமது ஆழ்மனது. நீங்கள் விரும்பும் முறையை, கோட்பாட்டை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த பார்செல்சஸ் அவர்களின் கருத்துக்கள். 1493 முதல் 1541 வரை வாழ்ந்த பிரபல ரசவாதியான பிலிப்பஸ் பார்செல்சஸ் அவரது நாட்களில் ஒரு சிறந்த மருத்துவரும் கூட. அவர் பின்வரும் வார்த்தைகளை கூறும்பொழுது இப்பொழுது நாம் விஞ்ஞான பூர்வமான உண்மை என்று உணரும் வார்த்தைகள் அவை என்று நாம் அறிவோம். நீங்கள் நம்புவது நிஜமானதாகவோ பொய்யானதாகவோ இருந்தாலும் நீங்கள் அதே விளைவுகளை தான் காண்பீர்கள். அதனால் நான் புனித பீட்டரை நம்புவது போல் அவரது சிலையையும் நம்பினால் எனக்கு அதே பலன்தான் கிடைக்கும். ஆனால் அது மூட நம்பிக்கை. இருப்பினும் நம்பிக்கை அற்புதங்களை நிகழ்த்தும். அது உண்மையோ பொய்யோ அதே அற்புதங்களை நிகழ்த்தும். இதே கருத்தை 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பார்செல்சஸ் அவர்களின் சமகால இத்தாலிய தத்துவவாதி பியேட்ரோ பொம்பொனாசி வெளிப்படுத்துகிறார். நம்பிக்கை மற்றும் கற்பனை உருவாக்கும் அனைத்தையுமே நம்மால் எளிதில் நிஜமாக்க முடியும். அந்த பொருளும் உருவாக்க நினைக்கும் நபரும் இந்த இரு குணங்களையும் கொண்டிருந்தால் சில சிகிச்சைகள் போற்றப்படுவதன் காரணம் அதன் மேல் நாம் கொள்ளும் நம்பிக்கையும் கற்பனையும் மட்டுமே. போலி மருத்துவர்களுக்கும் தத்துவவாதிகளுக்கும் இது நன்றாக தெரியும். புனிதமானவர்கள் எலும்புதான் என்றில்லாமல் வேறு எந்த எலும்பை வைத்து சிகிச்சை அளித்தாலும் நோயாளிகளின் நம்பிக்கையால் அது ஒரே பலனை தரும். நோயாளிகள் அதே உண்மை என்று நம்புவதால் ஞானிகளின் எலும்பு குணமாகும். புனித ஆத்மாக்களின் எலும்பிற்கு குணமாகும் ஆற்றல் இருப்பதாக நீங்கள் நம்பினால் அல்லது புனிதமான ஒரு தண்ணீரானது குணமாக்கும் தன்மை கொண்டது என்று நீங்கள் நம்பினால் உங்கள் ஆழ் மனதிற்கு கொடுக்கப்படும் வலிமையான பரிந்துரைகள் சிறந்த பலன்களை தரும். குணமாக்குவது ஆழ் மனதுதான். அடுத்த பென்ஹாம் அவர்களின் பரிசோதனைகள். பிரான்ஸ் நாட்டில் நான்சி நகரத்தைச் சேர்ந்த 1910 முதல் 19 வரை வாழ்ந்த மருத்துவ பேராசிரியர் ஹிப்போலிட் பென்ஹாம் மருத்துவர்களிடமிருந்து நோயாளிக்கு பரிந்துரைகள் செல்வது ஆழ்மனம் மூலமாகத்தான் என்ற உண்மையை உலகத்திற்கு உணர்த்தினார். அவர் தனது நோய் நீக்கிகளுக்கான பரிந்துரைகள் என்ற புத்தகத்தில் 197வது பக்கத்தில் எந்தவித மருத்துவத்திற்கும் பலன் இல்லாமல் போன நாக்கில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனின் கதையை கூறுகிறார். அவன் மருத்துவர் தன்னிடம் அவன் சிகிச்சைக்காக ஒரு புதிய கருவி இருப்பதாகவும் அது கொண்டு அவனை நிச்சயமாக குணப்படுத்தலாம் என்றும் உறுதியளித்தார். அவன் வாய்க்குள் வெப்பமானி ஒன்றை செலுத்தினார். நோயாளியும் தன்னை குணமாக்கும் கருவி அதுதான் என்று கற்பனை செய்தான். சில நொடியில் அவனால் தன் நாக்கை சுதந்திரமாக அசைக்க முடிகிறது என்ற மகிழ்ச்சியில் கூக்குரலிட்டான். மேலும் ஒரு கதை குறிப்பிடும் பொழுது, 4 வாரங்களாக பேசும் சக்தியை இழந்திருந்த ஒரு இளம்பெண் என் அலுவலகத்திற்கு வந்திருந்தாள். அவளை முழுவதுமாக பரிசோதித்த பிறகு சில சமயங்களில் மின்சாரம் பாய்ச்சி குணமாக்க முடியும் என்று என் மாணவர்களிடம் கூறினேன். அது ஒரு பரிந்துரையாக இருக்கக்கூடும் என்று நம்பினேன். அதற்கான கருவிகளையும் கொண்டு வரச் சொன்னேன். என் கையை அவன் தொண்டைக்கருகில் கொண்டு சென்று அதை தடவிவிட்டு, இப்பொழுது உன்னால் உரத்த குரலில் பேச முடியும் என்று கூறினேன். ஒரு நொடியில் அந்த பெண்ணை ஏ பி எனும் சில எழுத்துக்களை சொல்லச் சொல்லி பிறகு மரியா என்று அவள் பெயரையும் சொல்லச் சொன்னேன். அவள் எந்தவித தடங்கலும் இல்லாமல் பேசத் தொடங்கினாள். அவள் தொலைத்த குரலை மீண்டும் பெற்றாள். இங்கு பென்ஹாம் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்பின் சக்தி, ஆழ்மனதின் செயல்படுவதன் சக்தியை காட்டியுள்ளார். அடுத்து பரிந்துரையினால் ஒரு புண்ணை தோற்றுவிப்பது. பென்ஹாம் ஒரு தபால் சீட்டை ஒருவரின் கழுத்துக்கு பின்னால் தடவிவிட்டு அது பிளாஸ்டர் என்று கூறி அவர் கழுத்தில் ஒரு முறை புண் ஒன்றை ஏற்படுத்தினார். உலகின் பல்வேறு பகுதிகளில் மருத்துவர்கள் தங்கள் பரிசோதனைகள் மற்றும் அனுபவங்கள் மூலம் இதை உறுதி செய்துள்ளனர். இவை அனைத்தும் உடலில் மாற்றங்களை பரிந்துரைகள் மூலம் கொண்டு வரலாம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக்குகிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அப்புறம் வந்து புக் பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த புக் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நான் இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி லிங்க் கொடுத்துருக்கேன். எல்லா ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்தினுடைய எல்லா டிஸ்கிரிப்ஷன்லையுமே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து இரத்த கசிவிற்கு காரணம். லா ஆஃப் சைக்கிக் ஃபினாமினா என்ற புத்தகத்தில் 153வது பக்கத்தில் இந்த தலைப்பை பற்றி கூறும் பொழுது, இரத்த உறவும் கசிவும் பரிந்துரையின் பெயரில் நடக்கலாம். டாக்டர் எம் போரு என்பவர் மயக்க தூக்க நிலையில் இருந்த ஒருவருக்கு பின்வரும் பரிந்துரைகளை கூறினார். இந்த மயக்க நிலை பரிந்துரை முடிந்த பிறகு இன்று மாலை 4 மணிக்கு நீங்கள் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து கைகளை கட்டி நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள் மூக்கிலிருந்து இரத்தம் கசியும் என்று சொல்லப்பட்டது போல் அதே நேரத்தில் அங்கு வந்து அமர்ந்த அந்த இளைஞனின் மூக்கிலிருந்து இரத்தம் கசிந்தது.
இதேபோல் வேறு ஒரு சம்பவத்தில் ஒரு மனிதனின் முழங்கையில் ஒரு கூர்மையில்லாத ஆயுதத்தால் அவர் அவன் பெயரை வரைந்தார். பிறகு அந்த நோயாளி தூக்க மலநிலையில் இருந்த பொழுது, இன்று மாலை நீ 4 மணிக்கு தூங்கச் செல்வாய், அப்பொழுது நான் வரைந்த இடத்திலிருந்து இரத்தம் வடியும், உன் கையில் உன் பெயர் இரத்தத்தால் எழுதப்பட்டிருக்கும் என்றார். அவன் அன்று 4 மணிக்கு தூங்கும் பொழுது கண்காணிக்கப்பட்டான். அவனது இடது கையில் பெயர் வரையப்பட்ட இடத்தில் சில துளிகள் இரத்தம் காணப்பட்டது. 3 மாதங்களுக்கு பிறகும் அது மங்கத் துவங்கியிருந்தாலும் அந்த எழுத்துக்களை பார்க்க முடிந்தது. நாம் முன்பே குறிப்பிட்ட அடிப்படை அனுமானங்கள் சரியென்று உறுதி செய்யப்படுகின்றன. பரிந்துரைகளுக்கு செவி சாய்கிறது ஆழ்மனம் மற்றும் அது உடல் உறுப்புகள் மற்றும் உடலின் நிலையின் மீது முழு கட்டுப்பாடு கொண்டுள்ளது. பரிந்துரையினால் அசாதாரண நிலைமைகளை ஏற்படுத்த முடியும் மற்றும் அவன் நினைப்பதே நடக்கிறது என்ற உண்மையையும் நிதர்சனமாக நிரூபணமாகிறது. இது இறுதி பகுதி. எப்போதும் போல சில குறிப்புகள் கொடுப்பாங்க இல்லையா, அது குணமடையச் செய்யும் குறிப்புகளை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். குணப்படுத்தும் சக்தி உங்கள் ஆழ் மனதிலேயே இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். நம்பிக்கை மண்ணில் விதைக்கப்பட்ட விதை போன்றது. விதைத்ததே விளையும். மனதில் ஒரு கருத்தை விதைத்து கற்பனை உரம் அளித்து பராமரியுங்கள். கருத்து முளைக்கும். ஒரு புதிய புத்தகத்திற்காக, அது புது கண்டுபிடிப்பிற்காக, ஒரு புதிய நாடகத்திற்காக உங்கள் மனதில் இருக்கும் கருத்து உங்கள் நிஜ மனதில் உள்ளது. அதனால்தான் அதை உண்மை என உங்களால் உணர முடிகின்றது. உங்கள் சிந்தனையின் உண்மை தன்மையை நம்புங்கள், அது நிஜமாகும். மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்கள் ஆழ்மனதின் சக்தி கொண்டு அவரது ஆழ்மனதில் உள்ள எதிர்மறையான நம்பிக்கைகளை களைந்து சிறந்த அற்புத விளைவுகளை கொண்டு வர முடியும். பல கோவில்களில் நீங்கள் கேள்விப்படும் அதிசய சிகிச்சைக்கு காரணம் நோயாளியின் கற்பனை மற்றும் நம்பிக்கை ஆழ்மனதின் ஏற்படுத்தும் மாற்றமே ஆகும். அனைத்து நோய்களும் மனதிலே துவங்குகின்றன. மனதில் அதன் படிவங்கள் இல்லாவிட்டால் உடலில் எதுவுமே கோளாறு வராது. நோய்க்கான அறிகுறிகளை மனதில் விதைத்தால் அது உடலில் தென்படும். இது உங்கள் எண்ணங்களுக்கு இருக்கின்ற சக்தியை காட்டுகிறது. சிகிச்சை குணமளிக்க ஒரே ஒரு முறைதான் உள்ளது, அது நம்பிக்கை. குணமாக்கும் சக்தி ஒன்றே, அது உங்கள் ஆழ்மனமே. நீங்கள் நம்பும் பொருள் உண்மையோ பொய்யோ, நம்பிக்கை பலன் தரும். உங்கள் ஆழ்மனம் உங்கள் எண்ணங்களுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கையையே எண்ணமாக்கிக் கொள்ளுங்கள், அதுவே போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபோர்த்து பாகம் முடிஞ்சுச்சு. நம்ம ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகம் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய புக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். நானும் அதே இதுலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.